Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரெசிபியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்பவுமே டேஸ்டியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அரிசி மாவு கொழுக்கட்டை அதாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது ஒரு கப் வெல்லம், ஒரு கப் பச்சரிசி மாவு, கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து எள்ளு எடுத்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான். ஃபஸ்ட்டு எள்ளை வந்து ஒரு கடாயில் நல்லா லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம் வாங்க. எள்ளு நல்லா வறுபட்டுருச்சு. இது இன்னொரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எள்ளு நல்லா வறுபட்டுருச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இது நல்லா ஆறி வரட்டும். நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவை வந்து சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சு இது வந்து நம்ம நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்த உடனே மாவில் தண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இடியப்பத்துக்கு நம்ம மாவு பிணையிற அளவுக்கு பிணைஞ்சா போதும். ஒரு பவுலில் மாவு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா பிணைஞ்சிட்டுக்கோங்க. சூடு நல்லா ஆறினோடனே கையில் நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு நல்லா ஆறி வரட்டுங்க. அதுக்குள்ளேயே நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிடலாம். எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் வந்து ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சா போதும். ஒரு கடாயில் கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அது நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்த உடனே வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும்.
இந்த ஸ்டேஜில் துருவி வச்ச தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். எள்ளையும் ஆட் பண்ணிக்கலாம். மாவு நல்லா ஆறின உடனே நம்ம உள்ள ஸ்டஃபிங் வச்சு கொழுக்கட்டை அச்சு இருக்குதுன்னா உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குமோ அதில் ஸ்டஃபிங் வச்சு ரெடி பண்ணிக்கிங்க. என்கிட்ட இருக்கிற அச்சில் வந்து நான் ஒரு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிட்டேன். நீங்களும் உங்ககிட்ட எந்த டிசைன் பிடிக்குதோ அந்த டிசைனில் ரெடி பண்ணிக்கோங்க. இட்லி தட்டில் நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டையை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெடி பண்ண மாவை வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு மூடி ஒரு டென் மினிட்ஸ் வந்து நல்லா குக் ஆன பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதாங்க, கொழுக்கட்டை நல்லாவே குக் ஆகிடுச்சு. நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான அரிசி மாவு கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடுச்சு. உள்ள ஸ்டஃபிங் நீங்கள் என்ன வேணால் வச்சுக்கலாம். ப பயர் வகைகள் கூட வச்சுக்கலாம். குழந்தைங்க பயர்லாம் சாப்பிட மாட்டுறாங்க அப்படின்னா பாசி பயிறு, கடலைப்பருப்பு, நிலக்கடலை எது வேணாலும் வறுத்து நம்ம இதில் ஸ்டஃபிங்காக ஆட் பண்ணி கொடுக்கும்போது ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் என் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.